நலன்புரி நன்மைகள் சபையினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அஸ்வெசும வேலைத்திட்டத்திற்கான இரண்டாவது கட்டத்துக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தமை நீங்கள் அறிந்தது. அவ்வாறான விண்ணப்பங்கள் சமர்ப்பித்தவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலிப்பதற்கான வேலைத்திட்டம் எதிர்வரும் ஜூலை மாதம் 15ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி வரை நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இக்காலப்பகுதியிலே உங்கள் வீடுகளுக்கு வருகை தர இருக்கின்ற எண்ணீட்டாளர்களிடம் உங்களுடைய சரியான தகவல்களை வழங்கி நலன்புரி நன்மைகள் சபையினுடைய நன்மை திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் தகுதியுடையவர்களாயின் அதற்கான நன்மை உங்களை வந்து அடைய இருக்கின்றது. விசேடமாக உங்களிடம் வருகின்ற எண்ணீட்டாளர்களிடம் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியவை முக்கியமானவை 18 வயதுக்கு மேற்பட்ட சகலருடைய தேசிய அடையாள அட்டையும் சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் ஏதாவது பாதிக்கப்பட்ட நோய்கள், நீண்ட காலமாக பாதிக்கப்பட்ட நோய்கள் அல்லது வலது குறைந்தவர்கள் இருப்பார்களானால் அல்லது மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்களாயின் அது தொடர்பான சான்றுபடுத்தப்பட்ட ஆவணங்களின் பிரதிகளையும் நீங்கள் எண்ணீட்டாளர்களிடம் வழங்க வேண்டும். நீங்கள் எவ்வாறான சரியான தகவல்களை வழங்குகின்றீர்களோ வழங்கப்படுகின்ற தகவல்களில் இருந்துதான் உங்களுக்கு இந்த அஸ்வெசும நலன்புரி நன்மை திட்டம் கிடைக்க இருக்கின்றது. எனவே நீங்கள் வழங்குகின்ற உண்மையான தகவல்கள், உண்மையான திட்டம் உங்களை வந்து அடைவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஆகவே நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்வது, எண்ணீட்டாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தர இருக்கின்ற இந்த ஜூலை 15 தொடக்கம் 30ஆம் தேதி வரை கூடப்பட்ட காலத்தில் உங்களுக்கு அதனுடைய எண்ணீட்டாளர்கள் உங்களை வந்து சந்திக்க இருக்கின்ற வேளையிலே நீங்கள் வீட்டில் தங்கியிருப்பதுடன் அவ்வாறான தகவல் உங்களுக்கு முன்கூட்டியே உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு குறுஞ்செய்திகளாக அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றன. ஆகவே வருகை தர இருப்பவர்களிடமிருந்து சரியான தகவல்களை நீங்கள் வழங்குவதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு மிகவும் அன்பாக நலன்புரி நன்மைகள் சார்பாக சபையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.